இந்த மழை பருவம் துவங்கிட்டாலே நம்ம தோட்டத்தில் நடுற செடிகள் வளருதோ வளரலையோ, புற்கள், பூண்டு, களை செடின்னு நிறைய வளர ஆரம்பிச்சிருது. நம்ம தோட்டத்தில் நிறைய வளர்ந்துருக்கு. அதை தான் இப்போ நான் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த இடத்த நான் எதுக்காக இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்னா, நம்ம தோட்டத்தில் வந்து இந்த தை மாதம் இடைவெளியில் வந்து நான் ஒரு மஞ்சள் கிழங்கு எடுத்திருந்தேன், அறுவடை பண்ணியிருந்தேன். அந்த மஞ்சள் கிழங்கு பயன்பாட்டுக்கு போக மிச்சம் வந்து விதைக்கிழங்காக வச்சுருந்தேன். அந்த விதைக்கிழங்கு வந்து இப்போ துளிர்த்து வந்திருக்கு. அது நடவுக்கு தயாராக இருக்குது. இதுதான் அந்த மஞ்சள் கிழங்கு. நீங்கள் மஞ்சள் கிழங்குனா இது வந்து கஸ்தூரி மஞ்சள். இந்த கிழங்கு வந்து ஒரே கிழங்கு நல்லா துளிர்த்து வந்திருக்கு. இப்போ நடவுக்கு தயாராக இருக்குது. கஸ்தூரி மஞ்சள்னும் போது நீங்கள் நினைக்கிற மாதிரி மஞ்சள் நிறத்தில் இருக்க கஸ்தூரி மஞ்சள் கிடையாது. இது வந்து வெள்ளை நிறத்தில் இருக்க கஸ்தூரி மஞ்சள். பெரும்பாலும் இப்போ பெண்கள் வந்து மஞ்சள் பூசும்போது மஞ்சள் நிற முகத்தில் தெரியக்கூடாதுன்றது யோசிக்கிறாங்க. அதனால தான் இந்த வெள்ளை கஸ்தூரி மஞ்சளை வந்து எல்லோரும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த கிழங்கு வந்து நடுறது வந்து எளிமையான முறை. இடத்த வந்து சாஃப்டாக ஆக்கிட்டு அது வந்து நமக்கு இந்த கிழங்கு வந்து மேலாக்க நட்டுட்டா போதும், அது தானாக வளர்ந்து வந்துடும். இப்போ நம்ம தோட்டத்தில் இதெல்லாம் நடவு பண்ணிகிட்ருக்கோம். நடவு பண்ணதுக்கு பிறகு வந்து இது எப்படி வளருது, எப்படி வந்து அறுவடை வருதுன்றது நம்ம தொடர்ந்து இந்த சேனலில் பார்ப்போம். அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.